Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச meen varuval தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் எதுவுமே சேர்க்காம வெறும் மசாலா மட்டும் சேர்த்து ஒரு டேஸ்டான meen varuval எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. முக்கியமாக பீச் ஓரங்களில் இந்த மாதிரி முழு meen varuval செஞ்சு கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மெத்தடில் தான் இன்றைக்கி ஒரு முழு meen varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மசாலாலாம் உதிராமல். நான் இன்றைக்கி கொடுவா மீன் எடுத்துருக்கேங்க. எங்கள் ஊர் சைடில் இது கொடுவா மீனுன்னு சொல்லுவாங்க. நான் மஞ்சத்தூள், கல் உப்புலாம் நல்லா சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சென்டரில் இந்த மாதிரி ஆழமாக கீரெல்லாம் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க மசாலா இறங்குறதுக்காக. இப்போ ஒரு கடாய் சூடு பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. மல்லி விதை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அதே டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ மிளகு சீரகம்லாம் கருகிடக்கூடாது. கருகுச்சுன்னா கசப்பு தன்மை வரும். நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்ட பிறகு ஒரு 10 கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா சுருங்குற வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கருவேப்பிலெல்லாம் நல்லா சுருங்கி வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ முதல்ல meen varuval செய்கிறதுக்கு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்துருக்கேங்க. இது காரம் இருக்காது, ஆனால் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். 1 டீஸ்பூன் முதல்ல சேர்த்துக்கிறேன். அடுத்து காரமான சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லாதவங்க 1.5 டீஸ்பூன் காரமான சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதோட அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்த மசாலாவில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாக சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள்லாம் சேர்க்காம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், நம்ம கடைசியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ முக்கியமாக மசாலா உதிராமல் வர்றதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு முறை இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஸ்டார்டிங்கில் தண்ணி சேர்க்க வேணாம். ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் இதை பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன் மேலே இதை நல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அந்த கட் பண்ணி வச்சுருக்க பீசஸ் உள்ளெல்லாம் நல்லா இறங்குற மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. நான் முழு மீனாக ஃப்ரை பண்ணுறேன். இதே மெத்தடில் நீங்கள் வந்து மீனை நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு கூட ஃப்ரை பண்ணலாங்க. மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்போஸ் மசாலாவில் வந்து உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன செய்கிறீங்கன்னா, மீன் வறுக்கிறதுக்கு முன்னாடி லேசாக தூள் உப்பு மேலே நல்லா தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரியே எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலாலாம் நல்லா உள்ளே நல்லா கோட்டாயிருக்கு. இப்போ இதை கண்டிப்பாக 1 மணி நேரம், குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. பீச் ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீன் அந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா போட்டு அப்படியே ஊற வச்சே தாங்க இருக்கும். கேட்கும்போது அப்படியே எண்ணெயில் போட்டு வறுத்து கொடுப்பாங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை சூடு பண்ணியிருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம், ஷாலோ ஃப்ரையும் பண்ணலாம். நான் இன்றைக்கி ஷாலோ ஃப்ரை பண்ணுறேங்க. எண்ணெய் கம்மியாக தான் தேவைப்படும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் meen varuval எப்பவுமே வறுக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா மசாலா வந்து எண்ணெயில் ஒட்டிக்குங்க. மீன் வச்ச உடனேவே நல்லா அந்த சூடு நல்லா தெரிச்சு வருது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஒரு 2-3 நிமிஷம் கொஞ்சம் மிதமான தீயில நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இதை திருப்பிக்கலாம். இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குங்க, தோசைக்கல்லில் திருப்பவே முடியல. பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் நான் திருப்பிட்டேன். மசாலா கொஞ்சம் கூட கீழே இறங்கலைங்க. நல்லா சூப்பராக கொஞ்சம் கூட உதிராமல் வந்திருக்கு மசாலாலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவுலாம் எதுவுமே சேர்க்கலைங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது மறுபடியும் சுற்றி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லாமல் இருந்துச்சுன்னா மசாலாலாம் கீழே ஒட்டுங்க. சுற்றி எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க. சைடில் சைடில் இது மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ 2 பக்கம் வந்த பிறகு நான் வெளியே எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக meen varuval ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே விருப்பப்பட்டால் லெமன் ஜூஸ் இதுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் இதுக்கு மேலே லேசாக தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, meen varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends. பாருங்கள், சூப்பராக meen varuval அழகாக ரெடி ஆகிருக்கு. உள்ளெல்லாம் நல்லா மசாலா இறங்கியிருக்கு.